அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PNK சம்பத் சுப்பிரமணி. இன்னைக்கு இந்த நேரலை எதற்கு அப்படின்னா, வருகின்ற மகா சிவராத்திரி 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை இரவு மிக பிரம்மாண்டமாக சென்னைக்கு மிக அருகில் உள்ள கண்டிகை அப்படின்னு ஒரு ஊர் பக்கத்தில் வேங்கடமங்கலம் அப்படின்ற ஒரு ஊரில், அந்த வேங்கடமங்கலம் என்ற ஊரில் இந்த மகா சிவராத்திரி விழா நம்ம கொண்டாட போகிறோம். வர அனைவர்களுமே உங்கள் திருக்கரங்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யலாம். நீங்களே வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் இறைவனுக்கு சென்று அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு மகா சிவராத்திரி அன்னைக்கு உண்டு. அதாவது இன்னார் தான் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா இல்லை, இவர்கள் மட்டும்தான் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. வருடத்தில் ஒரு முறை அனைவருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நம் நண்பர் அந்த ஏற்பாட்டை மிக சிறப்பாக செய்து வருகிறார். வருடந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளாக ஒரே ஒரு பால் பாக்கெட் வாங்க காசு இல்லாத காலங்களாக இருந்து இன்று நிறைய மக்கள் வந்து லைனில் நின்று அபிஷேகம் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த இடம் வளர்ந்துருக்குன்னா அது இறைவனுடைய கருணை தான். அந்த சிவலிங்கங்கள் அனைத்துமே பூமிக்கு கீழே கிடைத்த லிங்கங்கள். என் நண்பர் அவர் கையால் கிடைத்து எடுத்து வைத்துள்ளார். பூமிக்கு அவர் சைக்கிளில் போயிட்டு வேலைக்கு போயிட்டு வரும்போது பூமியில் கிடச்சி அது ஒரு காவால் கிடச்சி அதை நோண்டி அவர் எடுத்து பாதி தெரிஞ்சு பாதி தெரியாமல் இருந்திருக்கு. அதனால் இது ஒரு சிவலிங்கம் மாதிரி இருக்கேன்னா அவர் கையால் நோண்டி எடுத்து வைத்த அந்த சிவலிங்கம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆலயம், மாபெரும் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு இடம். அவசியம் வந்து அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். 4 கால பூஜையில் நீங்கள் எந்த டைமுக்கு வந்தாலும் நீங்கள் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதுலேயும் முக்கியமாக நைட்டு ஒரு 9 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா சூப்பராக நீங்கள் லைனில் என்னென்னா உங்கள் கையால் பால், தேன், பன்னீர் எது இறைவன் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அது உங்கள் கையில் வரும். அதை நீங்கள் அழகாக நின்று அபிஷேகம் பண்ணலாம். வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே தயவு செய்து வேஷ்டியில் வாங்க, ஒரு துண்டு எடுத்துகிட்டு வாங்க, சரிங்களா? போது தொப்புள் கொடி தெரியக்கூடாது. சில பேர் வேஷ்டி கட்டும்போது தொப்புளை மறைச்சி கட்டுவாங்க, சில பேருக்கு அதை கட்டி பழக்கம் இருக்காது. அதனால் அது நீங்கள் கம்பல்சரி வந்து அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்று இரவு ஆன்மீக சத் சங்கம் இருக்குங்க. ஆன்மீகம் மகா சிவராத்திரி நாம் வழிபடுகிறோம், இறைவனை நாடுகிறோம், அபிஷேகம் பண்ணுறோம். பால், தயிர், தேன், பன்னீரும் பூ அப்படியே அலங்காரத்தில் ஜொலிக்க வைக்கிறோம். ஆனால் இறைவன் மீண்டும் மீண்டும் மனிதர்களுக்கு நோயையும் கடனையும் துன்பத்தையும் கோர்ட்டு கேஸு டைவர்ஸு குழந்தையின்மை பிரச்சனை அடில் தடில் சண்டை பிரச்சனை ஏன் இப்படி இந்த உலகத்தில் பல சம்பவங்கள் நடக்கின்றன அப்படின்னு வித்தியாசமான முறையில் ஒரு ஆன்மீக சத்சங்கம் நம்ம பண்ண போகிறோம். வாங்க எல்லாம் சிவபுராணம் பாடுங்க அப்படின்னு சொல்லாமல், ஏன் இறைவன் வழிபாட்டின் சிறப்புகளை, இறையை வழிபட்டவர்களுக்கும் வழிபடுபவர்களுக்குமே துன்பம் வரக்கூடிய காரணம் என்னவென்பதை விரிவாக சத்சங்கத்தில் பேசப் போகிறோம். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அந்த வினையை நாம் எப்படி பயிரிட வேண்டும் என்ற கலையை கற்றுக் கொடுக்க போகிறோம் அந்த சத்சங்கத்தில். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் போன வீடியோவில், கூடிய சீக்கிரம் முகநூல் மற்றும் யூடியூபில் இருந்து அனைத்து தளங்களிலிருந்து வெளியே வருவது உறுதினே. அதுக்கு என்னுடைய நண்பர் நேற்று அவங்க மனைவியும் நண்பரும் ஃபோன் பண்ணி நைட்டு ஒரு 11 மணிக்கு கதறி கதறி எழுதிட்டாங்க. எனக்கே ரொம்ப, அதனால தான் இப்போ இந்த லைவே போடுறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் மக்கள் பணி நல்லபடியாக கண்டிப்பாக தொடரணும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அடுத்தவர்களுடைய விமர்சனத்தை பற்றி என்றைக்குமே பொருட்படுத்தாத ஒரு ஆள், அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். இருந்தாலும் நானே வெளியே போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்னவா இருக்கும் என்பதை நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சில பேருக்கு நான் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு நபர். நான் செய்கிற எந்த ஈவெண்ட்டுக்குமே இது வரைக்கும், வணக்கம் சத்குணம் எப்படி இருக்கீங்க, வந்துருங்க மகாசிவராத்திரிக்கு, நான் செய்கின்ற எந்த ஒரு ஈவெண்ட்டுக்குமே இது வரைக்கும் ஒரு ரூபாய் நான் பைசா மக்கள்கிட்ட இருந்து வாங்கினது கிடையாதுங்க. இத்தனை வருடங்களாக, கடந்த ஒரு 4-5 வருடங்களாக தொடர்ந்து நான் ஈவெண்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி திருவிழா பண்ணுறோம் 10 வருஷமாக. இது வரைக்கும் மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு அமௌண்ட் கொடுங்க, 1000 ரூபாய் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுங்க, டோக்கன் அமௌண்ட் மாதிரி கொடுங்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்கன்னு ஒரு பைசா கூட மக்கள்கிட்ட இருந்து நான் வாங்கியது கிடையாது. காரணம் என்னென்னா, இதனால ஒரு 4 பேர் வராது போயிட முடியுமோ, அந்த 1000 ரூபாய் பணம் கூட ஒருத்தவங்களால கட்ட முடியாத போயிடுமோ, அதனால் அவங்க 4 விஷயம் தெரிஞ்சுக்க முடியாத போயிடுமோன்றதுக்காக நம்ம எல்லாமே இலவசமாக செய்கிறதுனால ஒரு சில மக்கள் வந்து அது வந்து மிகப்பெரிய அளவில் மிஸ்யூஸ் பண்ணுறதை நம்மளால் பார்த்து பொறுத்து கொள்ள முடியவில்லை என்பதற்காக தான் நான் இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக் விட்டு வெளியே போகணும்னு நினச்சது. போன ஃபேஸ்புக் பதிவில் போய் பாருங்கள், என்னுடைய கமெண்ட்டில் கீழே ஒருத்தர் எழுதியிருப்பார், ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்கும். லாஸ்ட்டில் ஒரு 3 கமெண்ட் படித்து பாருங்கள். இந்த மாதிரி காரணம்னா விமர்சனங்கள் என்பது வேறு, கூடவே அது சொல்கிறேன் நான் தனிப்பட்ட முறையில் நிச்சயமாக அதை நான் ஒரு மீட்டிங்கில் பேசுவேன். ரைட், இப்போ இந்த மகா சிவராத்திரிக்கு இறைவன் மனிதனுக்கு என்ன சொல்ல வரான், மனிதனுக்கு ஏன் அது புரியவில்லை? புரிந்தவர்கள் ஜெயிக்கிறாங்க, புரியாதவங்க மாட்டிக்கிறாங்க. எப்படி புரிந்து கொள்வது? அந்த புரிந்து கொள்வதற்காக ஒரு மனிதன் தன்னை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று, அதாவது சிவனை பற்றியோ மகா சிவராத்திரியின் சிறப்புகளை பற்றியோ நாம் பேச போவது இல்லைங்க. இதை பேசுவதற்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. சிவனுடைய 5 முகங்களை பற்றி பேசுவதற்கோ, அபிஷேகத்தின் விசேஷங்களை பற்றி பேசுவதற்கோ, அதெல்லாம் பேசி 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 அதே தானே கேட்குறோம். அது வேண்டாம். எப்படி நாம் ஜெயிக்கணும், எப்படி நாம் ஜெயிக்கணும், நாம் வெற்றிக்கு எது தடையா இருக்கு? கண் திருஷ்டியா, வாஸ்துவா, ஜோதிடமா, இல்லை உங்களுடைய எண்ணங்களா, இல்லை உங்களுடைய நண்பர்களா, இல்லை உங்களுடைய தவறான புரிதல்களா, இல்லை உங்களுடைய அறியாமையா, இல்லை உங்களுடைய மாயையா, எது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோன்னு வைங்களேன். இப்போ டேப் வந்து திறக்கிறோம், தண்ணி வரல, ஆனால் டேங்க்ல தண்ணி இருக்குது, ஏதோ ஒரு வால்வு லாக்காக இருக்கு. ஒரு மாடி மேலே போய் வால்வை திறக்கலான்னு போகிறீங்க, அந்த இடத்துல 100 வால்வு இருக்கு. ஒரு ஒரு வால்வாக திறந்து திறந்து பார்க்கணும். ஏதோ ஒரு வால்வை திறக்கும்போது டக்குன்னு தண்ணி வரும் பாருங்க. அதுவரை நாம் காத்திருக்க வேண்டும். அந்த அந்த கலையை தான் இந்த மகா சிவராத்திரி என்று நான் சொல்ல இருக்கிறேன். இந்த கலையை தெரிந்து கொண்டால் நீங்கள் தான் ராஜா. அதனால் அது ஒரு சின்ன மண்டபங்க. பிஎஸ் மஹால் என்பது ஒரு சின்ன மண்டபம். சார் நான் முன்னாடியே வந்துட்டேன், எனக்கு இடம் கிடைக்கல. நீங்கள் சப்போர்ட் நான் பண்ணுறதே உங்களுக்காக தான். உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா எந்த ஒரு நிகழ்ச்சியுமே எங்களால் பண்ண முடியாது. அது ஒரு கிராமம், அது ஒரு 2000 3000 பேர் உட்கார அளவுக்கு அங்கே ஹால் கிடையாது. இருக்கிற ஹாலை எடுத்துருக்கோம். மேலே ஒரு 100 பேர், கீழே ஒரு 200 பேர் உட்காரலாம். இல்லை மேலே ஒரு 150 பேர், கீழே ஒரு 150 பேர் உட்காரலாம். வந்து ஃபுல்லாக சத்சங்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் முன்னாடி வந்துருங்க. 7 மணிக்கெலாம் உள்ளே வந்துருங்க. அதன் பிறகு வருபவர்களுக்கு வெளியில் சாலையில் LED TV வைக்கலாம்னு ஒரு பிளானில் இருக்கும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதுலேயும் உங்களுக்கு வாய்ஸ் நல்லா கேட்குற அளவுக்கு மைக் வைக்கிறோம். இது கூட்டத்தை கூட்டுவதற்கோ பிரம்மாண்டத்தை காட்டுவதற்கோ, நாங்களும் மகாசிவராத்திரி பிரம்மாண்டமாக ஒரு ஈவெண்ட் பண்ணுறோம் அப்படின்றது மற்றவங்களுக்கு தெரிவதற்காகவோ பண்ணுற ஒரு நிகழ்ச்சி அல்ல. ஒருவனுடைய வாழ்க்கையில் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களின் வாழ்க்கை மாற வேண்டும் என்பதற்காக பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது, உங்களுக்கான நிகழ்ச்சி. அதே மாதிரி யாருன்னா இந்த மகா சிவராத்திரிக்கு நான் பால் வாங்கிட்டு வரேன் சார், தயிர் வாங்கிட்டு வரேன், அரிசி மூட்டை எடுத்து தரேன், நான் வந்து தேன் வாங்கிட்டு தரேன், இல்லை சார் நீங்கள் சொல்லுங்கள் எதனா வாங்கி தரணுமா சொல்லுங்கள், இப்படி எதனா உங்களுக்கு சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் நம்மளுடைய அலுவலக எண் 81 48 36 708, 8148836708, 8148836708 கால் பண்ணிங்கன்னா நம்மளுடைய மேனேஜர் ஃபோன் எடுப்பார். அவர் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் என்பது, ஏற்றம் இறக்கம் என்பது எப்பொழுதுமே உண்டு. ஒரு கடலிலே ஒரு அலை என்பது வந்தால் ஆண் அலை, பெண் அலை, அலி அலை என்பது உண்டு. பீச்சுக்கு போகிறோம், ரசிக்கிறோம். நம்ம டெக்னாலஜி வைஸ் பெரிய ஆளுன்றோம். நம்ம வந்து பெரிய ஒரு கம்பெனியில் பெரிய எம்டின்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட பல ஆயிரம் பேர் வேலை செய்யலாம். நம்ம பெரிய இட பொசிஷனில் கூட இருக்கலாங்க. நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம், ஊரில் கோமணம் கட்டின்னு இருக்க ஒரு தாத்தா சொல்லுவார், நீங்கள் கிராமத்தால் வந்து தவறாக இடம் போடக்கூடாது. ஏன் சொல்கிறேன், இன்றைக்கி நம்ம தோற்று போகிற காரணமே நான் மிக அறிவாளி என்று நினைத்து கொண்டு ஈகோவின் உச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதனால் மட்டுமே தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஈகோவின் உச்சம்தான் கணவன் மனைவிக்குள்ள டிவோர்ஸ்ன்ற வந்து நிற்கிறது. இந்த ஈகோவின் உச்சம்தான் இறைவன் அடித்து உண்மையை புரிய வைக்கிறார். ஈகோ இல்லாதவங்களுக்கு எதுவுமே வராதுங்க. நவகிரகத்தையும் ஜாதகத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு மனிதனாக அவர் வாழ்கிறார். அதை எப்படி உடைப்பது, எப்படி கண்டறிவது, இந்த மாதிரி பல நுணுக்கங்களை நாம் சத்சங்கத்தில் சொல்லித்தருவோம். அப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம், ஒரு பீச்சுக்கு போய் ஒரு தாத்தா நிற்கிறார். ஒரு டபுள் டிகிரி படித்த ஒரு பையன் போய் பீச்சில் நிற்கிறார். இதில் ஆண் அலை எது பெண் அலை எதுன்னு கேட்டால் தாத்தா சொல்லுவாருங்க, டிகிரி படித்தவங்களுக்கு தெரியாது. நான் டிகிரி படித்தவங்களை தப்பாக சொல்லுங்க. அதாவது எப்பொழுதுமே நமக்கு தெரிந்ததை விட பிறருக்கும் அதிகமாக சில விஷயங்கள் தெரிந்திருக்கும் என்ற ஒரு விஷயத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் சொல்கிறேன்னா, முன்னோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க காரணம் அவர்கள் சொல்லி வைத்த விஷயங்கள் தான் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு எழுதி வச்சாங்க ஓலையில், இன்னைக்கு நடக்குது. ஆற்காடு சீதாராமையா பஞ்சாங்கத்தில் அன்னைக்கு எழுதி வச்சாரு கொரோனா வரும்னு. எடுத்து பாருங்க, 2020-21 வைரஸ் வரும்னு எழுதியிருப்பாங்க. அதனால் நம் முன்னோர்கள் அல்ல, ஒன்றும் முட்டாள்கள் அல்ல என்பதை நாம் நிரூபிக்கும் தருணம். அதை பற்றி நாம் பேசக்கூடிய காலகட்டம் இந்த மகாசிவராத்திரி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தடையாக இருக்கக்கூடியது இறைவன் எவ்வளோ பெரிய கருணை உள்ளம் கொண்டவன், இறைவன் எவ்வளோ பெரிய அபரீத சக்தி கொண்டவன், அவன் என்ன சொல்ல வருகிறான், ஏன் நம்ம அதுக்கு செவி சாய்க்காமல் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். கூடிய விரைவில் அதை நேரடியாக வருகின்ற மகாசிவராத்திரி அன்றைக்கி நம்ம பார்ப்போம். அந்த மகாசிவராத்திரி 15ஆம் தேதிங்க. நம்ம 14, 15 ரெண்டு நாளுமே வாஸ்து கிளாஸ் டைரக்ட் கிளாஸ் எடுக்கிறோம். 15ஆம் தேதி நைட் 7 மணிலேருந்து சத்சங்கம் ஸ்டார்ட் ஆகும். நல்லா கேட்டுங்க. வாஸ்து கிளாஸ் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு சில பேர் சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா, 6 மணிக்கெலாம் வந்துட்டிங்கன்னா அங்கே வாஸ்து கிளாஸ் நடந்துட்டு இருக்கும். ஸோ உள்ளே வராமல் நீங்கள் வெளியே டீம் மெம்பர்ஸ் இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு சில விஷயம் கைட் பண்ணுவாங்க. கீழே வெயிட் பண்ணோன்னே வாஸ்து கிளாஸ் முடிஞ்ச உடனே நீங்கள் மேலே வரலாங்க. 14, 15 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் ஆகிய இரு தினங்களில் வாஸ்து வகுப்பு நேரடி வகுப்பு நடக்குதுங்க. இந்த வருடத்தோடைய பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த பேட்சோடைய பேர் சுபிக்ஷம். அதாவது எஸ் பேட்சோடைய முதல் கிளாஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து அனைவரும் தவறாமல் ஆன்மீக சத்சங்கத்துக்கும் வாஸ்து கிளாஸ் விரும்புனீங்கன்னா வாஸ்து கிளாஸுக்கும் வந்து கலந்து கொள்ளுங்க. இறைவனுக்கும் நமக்கும் உள்ள அந்த பாண்டிங், அந்த ரிலேஷன் எப்படி பில்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இறைவனை வந்து எப்படி புரிஞ்சுக்கணும், என்னென்ன பண்ணுவார், என்னென்ன விஷயங்கள், ஒன்றும் இல்லை.